தண்டயனி வெண்டயம் கிண்கினி சதங்கையும் தன்கழல் சிலம்புடன் குஞ்சவே நின் தந்தையினை முன்பறிந்தின் பவுறி கொண்டு நன் சந்தமணந்து நின்றன்பு போல கண்டுரகடம்புடன் சந்த மகுடங்களும் கஞ்சமலர் சிங்கையும் ஜிந்துவேலும் கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் கண்குளிர்தன் முன் சந்தியாவோ குண்டரிகரண்டமும் கொண்ட பகிரண்டமும் புங்கியளவங்களொண்டபோது புன்கிரியனஞ்சிரந்தெங்கினும் வளர்ந்து முன் குண்டரிகர தந்தையும் சிந்தைகூற நடனம் பதம் செந்திலும் எந்த முன் கொஞ்சி நடனங்கொழும் கந்த வேளே குங்கை குரமங்கையில் சந்தமணம் உண்டிடும் கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே